ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசு சுகாதாரத்துறையில் தான் வந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக ஒரு பத்தொம்போது விதமான டைப்பில் வந்து போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் எயித்து பாஸ் பண்ணதுலேருந்து நீங்கள் டிகிரி வரைக்குமே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸாம் இல்லாமல் தான் அந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் இருபத்தி மூணாயிரரூபா வந்து இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரியுமே வந்து வேரி ஆகும். ஸோ இந்த வேலைக்கு வந்து லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், டுவெண்ட்டி மார்ச்சுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வேலைக்கான Notification, அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்முக்கான லிங்க் வந்து நான் கீழே கொடுக்குறேன். கரெக்டாக நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி உங்களோட நேம் வந்து இங்கே வந்து கரெக்டாக வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. உங்களோட பதவியோட பெயர் என்னங்கிறத கரெக்டாக ஃபில் பண்ணிட்டு உங்களோட ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் உங்களோட தந்தை பேர்லேருந்து உங்களோட பிறந்த தேதி, வயது, ஸோ கல்வி தகுதி, உங்களோட ஆதார் எண், ஸோ ஜாதி சான்றுக்கான விவரம், அதுக்கப்புறம் கைபேசி எண், உங்களோட மொபைல் நம்பர், உங்களோட மின்னஞ்சல் முகவரி, ஸோ முன் அனுபவம் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை வந்து நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா தேவையில்ல. நிரந்தர முகவரி, இதெல்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணி உங்களோட சைன் பண்ணிடுங்க. ஸோ சைன் பண்ணிவிட்டு என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் இணைக்கணும் அப்படிங்கிறத வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இங்கேயே வந்து பாருங்கள் சான்றுடன் அப்படின்னு சொல்லி இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து பார்த்தோன்னா செல்ஃப் அட்டஸ்டாக வந்து இந்த அப்ளிகேஷனோட நீங்கள் வந்து இணைச்சிக்கோங்க. ஸோ இந்த இடத்துலேயே வந்து பாருங்கள் உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருக்காங்க நோட்டிஃபிகேஷனில் என்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் இணைக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக வந்து அந்த அப்ளிகேஷனோட நீங்கள் இணைச்சி, ஸோ இங்கே வந்து பாருங்கள் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் நேர்லையும் கொடுக்கலாம். அப்படி இல்லைனா ஸ்பீட் போஸ்ட் வழியாக கூட நீங்கள் சென்ட் பண்ணிக்கலாம். கோயம்புத்தூர் அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு லாஸ்ட் டேட் வந்து ஸோ டுவெண்ட்டி மார்ச்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தமாக வந்து பார்த்தோன்னா ஒரு பத்தொம்போது டைப்பில் வந்து போஸ்டிங்ஸ் வந்து இருக்குது. என்னென்ன டைப்பில் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்கன்னா, ஸோ இங்கே வந்து பாருங்கள் நிறைய டைப்பில் உங்களுக்கு போஸ்டிங் வந்து இங்கே வந்து வந்திருக்கு. இங்கே வந்து பாருங்கள் ஃபஸ்ட்டு கேட்டகரி வந்து ஆயுஷ் டாக்டர் கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் dispenser category, AYUSH medical officer. So ஆயுஷ்லேயே வந்து பாருங்கள் மெடிக்கல் ஆஃபீஸரில் வந்து யுனானி கேட்டகரி. ஸோ அதுக்கப்புறம் dispenser, multipurpose worker. So AYUSH டாக்டரில் வந்து பாருங்கள் சித்தா, அதுக்கப்புறம் therapeutic assistant, district programme manager, data assistant category, lab technician, M L H P, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் ஃபிசியோதெரபிஸ்ட் கேட்டகரி. ஸோ உங்களுக்கு வந்து medical officer, health inspector category, staff nurse, dental surgeon, dental assistant, audiologist இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் ஆடியோலஜிஸ்ட் கேட்டகரிக்கெலாம் அப்ளை பண்ணுறீங்கன்னா பேச்சுலர் டிகிரியில் வந்து ஆடியோலஜி வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இருபத்தி மூணாயிரரூபா சேலரி, முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அடுத்து வந்து பாருங்கள் டென்டல் அசிஸ்டண்ட்டுக்குலாம் நீங்கள் பத்தாம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு வருஷம் உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும். பதிமூணாயிரத்தி எட்நூறுபா சேலரி வந்து வரும். முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அடுத்து டென்டல் சர்ஜனுக்குலாம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா இதுக்கு வந்து பாருங்கள் நீங்கள் அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் வந்து பாருங்கள் ஸோ நீங்கள் வந்து பிடிஎஸ் வந்து நீங்கள் பெற்றிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. பிடிஎஸ் வந்து நீங்கள் படிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் டென்டல் கவுன்சிலில் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. முப்பத்தி நாலாயிரரூபா சேலரி வந்து வரும். முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஸ்டாஃப் நர்ஸுக்குலாம் வந்து பாருங்கள் டிஜிஎன்எம் வந்து நீங்கள் முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா பிஎஸ்சி நர்சிங் பண்ணியிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். பதினெட்டாயிரரூபா சேலரி.
ஐம்பது வயசு வரைக்கும் இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அடுத்து ஹெல்த் இன்ஸ்பெக்டருக்குலாம் வந்து பாருங்கள், பத் பன்னெண்டாம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பத்தாம் வகுப்பில் வந்து நீங்கள் தமிழை வந்து ஒரு பாடமாக நீங்கள் வந்து எடுத்து படிச்சிருக்கணும், அதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இரண்டு வருட பல்நோக்கு சுகாதார பணியாளருக்கான ஸோ ஆய்வாளருக்கான துப்புரவு ஆய்வாளருக்கான தகுதி வந்து உங்கள்கிட்ட வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஹெல்த் இன்ஸ்பெக்டருக்கான கோர்ஸ் வந்து நீங்கள் படிச்சிருக்கணும். பதினாலாயிரம் ரூபாய் சேலரி, முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். மெடிக்கல் ஆஃபீஸருக்குலாம் வந்து நீங்கள் எம்பிபிஎஸ் வந்து நீங்கள் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அறுபதாயிரம் ரூபாய் வந்து சேலரி, நாற்பது வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஃபிசியோதெரபிஸ்ட்டுக்கெலாம் வந்து பாருங்கள் பிபிடி வந்து நீங்கள் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. பதிமூணாயிரம் ரூபாய் சேலரி. ஏஜ் லிமிட் வந்து இருபத்தொன்னுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஸோ எம்எல்ஹெச்பிக்கெலாம் வந்து பாருங்கள் நீங்கள் டிஜிஎன்எம் வந்து பண்ணியிருக்கணும். அப்படி இல்லைனா பிஎஸ்சி நர்சிங் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். லேப் டெக்னீஷியனுக்குலாம் நீங்கள் டுவெல்த்து முடிச்சுட்டு மெடிக்கல் லெபார்ட்டரி டெக்னாலஜிக்கான கோர்ஸ் வந்து நீங்கள் படிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்ல உடற்தகுதியோடு நீங்கள் வந்து இருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. டேட்டா அசிஸ்டண்ட்டுக்கெலாம் வந்து பாருங்கள் கிராஜுவேஷனில் வந்து நீங்கள் அப்ளிகேஷன் இல்லைனா ஐடி இல்லைனா business business in computer application இல்லைனா பிடெக் சிஎஸ் ஐடிலே வந்து பாருங்கள் பிசிஏ, பிபிஏ, பிஎஸ்சி ஐடி இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். பதினஞ்சாயிரரூபா சேலரி. டிஸ்ட்ரிக்ட் ப்ரோக்ராம் மேனேஜருக்குலாம் வந்து நீங்கள் பேச்சுலர் டிகிரியில் வந்து பிஏஎம்எஸ், பியூஎம்எஸ், பிஹெச்எம்எஸ், பிஎஸ்எம்எஸ் இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணலாம். முப்பதாயிரரூபா சேலரி. இந்த மாதிரி ஒரு ஒரு கேட்டகரிக்கே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஸோ மினிமம் வந்து நீங்கள் வந்து டுவெல்த்து முடித்தவங்க, ஸோ நீங்கள் வந்து பார்த்தோன்னா டென்த்து முடிச்சுட்டு நீங்கள் வந்து டிப்ளமோ முடித்தவங்க, இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு கேட்டகரிக்கும் குவாலிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வந்து வேரி ஆகும். ஸோ நீங்கள் டீட்டெயிலாக செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க இந்த வேலைக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.